சார், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனாவுக்கு பிறகு நமது சமுதாயத்தில் வந்து இளைஞர்களுடைய சவால்கள் என்ன சார் இருக்கு?
இளைஞர்களுடைய சவால்களை பார்க்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் குறைவு, வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. இவர்களுக்கு இவர்களை பொறுத்த மட்டும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கானா? ஆனால் நீங்க சொல்ற மாதிரி வேலை வாய்ப்பு குறைவது என்ன உருவாயிருக்குங்கிற கேள்வியில அவேர்னஸ், ஹெல்த் அவேர்னஸ் உருவாயிருக்கு. ஆனா அந்த ஹெல்த் அவேர்னஸ்க்கு அவங்க ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சு பார்க்குற பொழுது, எனக்கு தெரிஞ்ச வரை நான் பார்த்துட்டே வர்ற போது நிறைய சாப்பிட்ற மாதிரி தெரியுது. அவங்க இப்போ உணவு வந்து அதிகமாக உண்றாங்க, எக்ஸசைஸு இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுவுமே பண்றதில்லை. ஒரு மனிதன் வந்து தனக்கு ஒரு மூன்று விதமானவைகள் முக்கியமானதுங்கிறத மறந்துறாங்க. உடல், உயிர், மனம், இந்த மூன்றுனுடைய கலவை தான் ஒரு மனிதன் என்பதனை அவங்க வந்து மன மறந்துடுறாங்க. உடலுக்கு உடலை பற்றி சொல்லுகின்ற பொழுது உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொல்றாங்க வார்த்தைகள் இருக்கு. ஆனா உடம்பை எப்படி வளர்க்கிறோமோ அந்த வளர்க்கறதுக்கு வளர்த்தா தான் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிரும் இருக்கும். இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் கொரோனா அஃபெக்ட் அஃபெக்ட் ஆகல. ஏன் அஃபெக்ட் ஆகல? இந்த கேள்வியை நீங்க கேட்டு பார்த்தீங்களா? நீங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, உடம்புல நமக்கு வந்து உடம்பை வளர்க்குறோம், உடம்பை வளர்த்ததுக்கு அப்புறம் உயிரை வளர்க்குறோம். உயிரை பற்றி ஏதாவது அவேர்னஸ் இருக்கா அப்படின்னா சமுதாயத்துல உயிரை பற்றியான அவேர்னஸ் இல்லை. திருமூலர் சொல்றாரு, மேவிய ஜீவன் வடிவது செப்பிடில் கோவின் மயிரொன்று நூறாக கூறிட்டு மேவிய அக்கூறு நூறாயிரமானால் ஆவியின் கூறு நூறாயிரத்தி ஒன்று. ஏதாவது புரிஞ்சதா? ஆஹ் மேவிய ஜீவன், இந்த உடம்பு உடம்புக்குள்ள இருக்கு. உடம்புல உயிர் எந்த இடத்துல இருக்கு? கையில இருக்கா, கால்ல இருக்கா, தலையில இருக்கா, எங்க இருக்கு? உடம்பு முழுவதும் இருக்கு. ஆனா அதனுடைய வடிவம் என்ன? அத வந்து சொல்றார் திருமூலர், மேவிய ஜீவன் வடிவது செப்பிடில், அதனுடைய வடிவ சொல்ல போனா வடிவ செப்பிடில் கோவின் மயிரொன்று நூறாக கூறிட்டு, கோவுன்னா பசுமாடு, பசுமாட்டுல இருக்கக்கூடிய மயிரை எடுத்து அது நூறா கூறாடுமா, நூறா கூறிட்டு மேவிய அக்கூறு நூறாயிரம் ஆனால், அதாவது முன்னால ஒரு லட்சங்கிறதுக்கு தமிழ் வார்த்தை இல்லைங்கிறதுனால இதை சொல்றாரு, மேவிய கூறு நூறாயிரம் ஆனால் ஆவியின் கூறு நூறாயிரத்தி ஒன்றே அப்படின்றார். உயிரினுடைய வடிவம் பசுமாட்டினுடைய ரோமத்தை எடுத்து அதனுடைய விட்டத்தை வெட்டி அதுல ஒரு பங்கு, ஒரு லட்சத்தில ஒரு பங்கு இருந்தா அதுதான் உயிர். அத்தகைய உயிரானது நம்முடைய பா தலை உச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நிறைந்து காணப்படுகிறது. அது செல்லும். நம்முடைய உடம்புல நாலு வகையான ஓட்டங்கள் இருக்கு.
இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிர் ஓட்டம் என்று நான்கு வகையான ஓட்டங்கள் இருக்கு. இந்த ஓட்டங்கள்ல ஏதாவது ஒரு ஓட்டம் நின்று போச்சுன்னு சொன்னா நமக்கு உயிர் இல்லை. இல்லை, எல்லாத்தையும் பிரதானமானது உயிரினுடைய ஓட்டம். இரத்த ஓட்டம் ஓடுது, வெப்ப ஓட்டம் ஓடுது, காற்றோட்டம் ஓடுது, உயிரினுடைய ஓட்டம் ஓடுது. உயிரினுடைய ஓட்டம் நின்று விட்டால் மற்ற ஓட்டங்கள் எல்லாத்திலும் நின்றுவிடும். ஆகவே மரணம் என்பது வரும். அதை பற்றிய தலைப்பை பற்றிய செய்தி பின்னால் சொல்றேன். இந்த ஓட்டங்களை நாம் சரி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஓட்டங்கள் சரியாக ஓடினா தான் ஒரு மனிதன் சரியாக இருக்க முடியும். அந்த ஓட்டங்கள் சரியாக இருப்பதற்கு உடலை பாதுகாக்க வேண்டும். உடலை பாதுகாப்பதற்கு லகுவான எக்ஸசைஸ்கள் தான் இருக்கு. ஓ, நம்ம காலையில சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு படுத்து தூங்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த ஓட்டங்கள்லாம் கரெக்டா இருக்குமா? இராது. அதனாலதான் எல்லாரும் வாக்கிங் போ, வாக்கிங் போ, வாக்கிங் போன்றாங்க. இந்த ஓட்டங்கள்ல கரெக்டா இருக்கிறவங்களுக்கு இந்த கொரோனா அஃபெக்ட் ஆகிருக்கல. இந்த ஓட்ட இந்த ஓட்டங்கள் சரியாக யார் வைத்துக் கொள்ளவில்லையோ அவர்களைத்தான் கொரோனா அட்டாக் ஆயிருக்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் பண்ணாதுப்பா, கொரோனாக்காரன்ட்ட நான் போவேன், கொரோனாக்காரனை அட்டன் பண்ணியிருப்பேன், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருப்பேன், எனக்கு அந்த விதமான சிரமத்தை எல்லாம் எதுவுமே தரல. ஆனா இன்னொன்னு ஒரு அவேர்னஸ், சின்ன அவேர்னஸ் வந்தது. ஆனா அதிகமான அவேர்னஸ் கொரோனா பீரியட்ல இருந்தது. நல்ல கையில சானிட்டரியை போட்டு கழுவிக்கிடுவாங்க, முகத்துல மாஸ்க் போடுவாங்க, எல்லாம் பண்ணாங்க. திரும்ப ஏதாவது நம்ம பண்ணோமா? பண்ணலை. வெளிநாட்டுல இந்த சும்மா இருக்கிற போது கூட தாய்லாந்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டுக்கிடுறாங்க. தும்முற போது நம்ம என்ன ஏதாவது கர்ச்சி வச்சு தும்முறோமா? இல்லை. நான் சமீப காலம் வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால வரைக்கும் நான் டெல்லியில இருந்தேன். பக்கத்துலேயே சீரட் போட்டு சுடுவான், பான் பராக் போட்டு துப்புவான், எல்லாமே தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையெல்லாம் என்னைக்கு மாறும், இந்த நிலை நாட்டில் என்றைக்கு மாறுமோ என்று நான் காத்து கொண்டிருக்கிறோம், வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த நிலை மாற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நம்முடைய சமுதாயத்திற்கு நமக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் அதனை எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு.
ஐயா வணக்கம். உடலை பற்றி நல்லா சிறப்பாக தகவல் சொன்னீங்க, உள்ளத்தை பற்றி நிறைய தகவல் சொன்னீங்க. மனோபலத்தை பற்றி எப்படி நம்ம சிறப்பாக செயல்படுவது என்று சொல்லுங்க அதை பற்றி.
ஆஹ் நீ கேட்ட மனோ மனோபலம் எல்லாமே சொல்றேன்.
மனோ மனோபலம்
முதல்ல மனம்ங்கிறது எங்க இருக்கு? இந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி. சரியாக பார்க்க போனா நிறைய மனிதர்களுக்கு மனம் என்பது எங்க இருக்குன்னே தெரியாது. உயிர் இருக்கிறதே எங்க இருக்குன்னு தெரியல. அப்படின்னா மனம் இருக்கிறது எங்க இருக்குங்கிறது தெரியுமா? சரி, எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க ஐயா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நானே கேள்வி கேட்டிருக்கேன், எங்க இருக்குன்னு சொல்லுங்களேன்.
உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. மனசு எங்க இருக்கலாம்? இதயத்துல இருக்கா, மூளையில இருக்கா,
ம்
மனசுக்கு உருவம் பண்றது ஒண்ணும் இல்லை,
ம் எங்க இருக்கு?
அது எங்க இருக்கு? அது ஒரு பொருளா?
நம்மளுடைய நன்னடத்தையில இருக்கு.
உடம்பில் இருக்கிறது, உடம்புல மனம் இருக்கிறது, ஒரு மனசு
ஆ, உடம்புல இருக்கு, இருக்கு மனசு உடம்புல இருக்கு. சரி, நல்லா சொல்லிட்டீங்க. மட உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
உடம்புல
அந்த மனதுக்கு நிறைய அதை சொல்லணும். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்னேன், உடல்ல வந்து உடல் உயிர், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் என்ற நான்கு ஓட்டம் இருக்கு. இப்போ இந்த ஃபேன் சுத்துது, மேலே இருக்கிற ஃபேனு சுத்துனா அதுல இருந்து வரக்கூடியது என்னது?
காற்று அலை.
அலை. அலை. அது போல இப்போ இந்த நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னா என்னது?
ஒரு எஃப்எம் அது அலைவரிசை.
அலைவரிசை. அந்த அலைவரிசையில தான் எல்லா இன்ஃபர்மேஷனையும் எழுதுறாங்க, எடுத்துக்கிடுறாங்க. அது போலவே மனம்ங்கிற ஒன்று தான் இன்ஃபர்மேஷன் எழுதி வைக்கப்பட்டிருக்கு, எடுத்துக்கிடப்பட்டு எடுத்துக்கிடுறோம் மனசுக்குள்ள. இப்போ மனசுல சொல்ல மனதுல இருந்தா நம்முடைய செய்திகளை எல்லாம் நம்ம சொல்றோம். அப்படின்னா மனம் வந்து ஒரு அலையாக இருக்கணும் இல்லையா? இந்த அலை எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் என்ற நான்கு ஓட்டங்கள் சுழல்வதால் ஒரு அலை உருவாகிறது. சுழன்றால் அலை உருவாகும் என்பதை நான் உங்களுக்கு சொன்ன. ஃபேன் சுழன்றால் அலை உருவாகுது போல நம்மகிட்ட நான்கு ஓட்டங்கள் சுழல்வதனால் அலை என்ற ஒன்று உண்டு உருவாகிறது. அந்த அலைதான் மனம். அந்த அலைக்கு ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. ஏன்னா ஃப்ரீக்குவன்சி நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னா அது எஃப்எம். அது போல எனக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு, மனிதனுக்குன்னு ஒரு மனித ஜீவனுக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சி லெவலை பற்றி சொல்றேன் பாருங்க. பதினாலு சைக்கிள்ஸ் பெர் செகண்ட், அதான் அது மனிதனுடைய ஃப்ரீக்குவன்சி, நார்மல் மனிதனுடைய ஃப்ரீக்குவன்சி லெவல். ஒருத்தன் பெரிய கோபம் கோபம் எரிச்சல் கோபமா இருந்தால் அவனுடைய ஃப்ரீக்குவன்சி லெவல் டுவெண்ட்டி சைக்கிள். தலைமுடியை பிச்சுக்கிட்டு இருப்பான் பாருங்க, டுவெண்ட்டி சைக்கிள்ஸ் பெர் செகண்ட். நாற்பது ஃப்ரீக்குவன்சிக்கு மேலே இருந்தா தலை வெடிச்சிடும். ஆகவே மனிதனுடைய ஃப்ரீக்குவன்சி லெவல் என்பது பதினாலுல இருந்து இருபது வரைக்கும் தான் நார்மலான ஒரு மனிதனுடைய ஃப்ரீக்குவன்சி. சத்தம் போட்டார் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஆஃபீஸர் இருக்கிறாரு, அவர் சத்தம் போட்டாருன்னா வேகமா என்னடா பண்ண அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃப்ரீக்குவன்சி கூடிரும். அந்த ஃப்ரீக்குவன்சி லெவலை வந்து குறைக்க குறைக்க ஒரு மனிதன் அமைதி அடைகிறான்.
இல்லைங்க, இந்த நாலு ஓட்டமும் சீராக செயல்பட்டாதான் இது வந்து மனசு வந்து கரெக்டா செயல்படுங்களா?
அந்த ஓட்டங்களை சீராக அமைத்துக் கொள்வதே மனம்தான். அந்த ஓட்டங்கள் சீராக ஓட வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் உருவாக்கினால்தான் மனதை அதன் மேல் கொண்டு அந்த மனதை மனதின் மேலே வைக்கின்ற பொழுது அதனுடைய அலைச்சுழல் குறையும். இதுக்கு நிறைய தத்துவங்கள்லாம் இருக்கு. அது ஒரு பெரிய டாபிக், அதை பற்றி பேசினா நிறைய நேரம் ஆகும்.
ஐயா, உயிரை பத்தி சொல்லிட்டீங்க, மனசை பத்தி சொல்லிட்டீங்க, இந்த உடலை பத்தி அந்த இளைஞர் சமுதாயத்துல வந்து உணவு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத கொஞ்சம் தெளிவா எங்களுக்கு சொல்லுங்க.
உடல் வாழ்க்கை.
ஆஹ் உடல் வளர்க்க.
ஐயா, நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப சிறப்பான கேள்வி. இந்த கேள்வி உடலை வளர்ப்பதற்கு நாம சொன்னோம், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்றார். உபாயம்னா என்னது? அந்த அங்க ஒரு வார்த்தை, இந்த உடலை வளர்க்கும் உபாயம் என்ன? உடலை வள வளர்ப்பதற்கு இன்றைய சமுதாயத்தினுடைய மக்கள் நீங்களே சொல்லிட்டீங்க, கண்டதை சாப்பிட்றான், ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றான், செய்யறான்றாங்க. ரெண்டு வார்த்தைக்குள்ள இது அடங்கும். ரெண்டே ரெண்டு வார்த்தை, அளவும் முறையும் இருக்கு. இந்த ரெண்டு வார்த்தையை கடைப்பிடிச்சாலும் இந்த சமுதாயம் முன்னுக்கு வந்துடும். அது என்ன? அது என்ன அளவு முறை? அளவுங்கிறதுக்கு இவ்வளவுதான் சாப்பிடணும், ஒரு குறிப்பிட்ட அளவு சார். அந்த ரெண்டு வார்த்தையும் மிக சிறப்பான வார்த்தை. ஒவ்வொன்றிலையும் நீங்க இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா வாழ்நாள் நூத்தி இருபது வருஷம் வாழலாம் நிச்சயமாக. உணவுல என்ன எவ்வளவு சாப்பிடணும்? காலையில நம்முடைய வயிறு நிறைய சாப்பிட வேண்டாம், முக்கால் பங்கு உணவு சாப்பிட்டா போதும், கால் பங்கு ஆஹ் ஏறும் மாற்றும் நிரப்பிக் கொள்ளலாம். இதுக்கப்புறம் முறைன்னு சொல்றதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து தயிரை விட்டு சாப்பிட்டுட்டு, அப்புறம் ரசம் விட்டு சாப்பிட்டு, அப்புறம் புளிக்குழம்பு விட்டு சாப்பிட்டு, அப்புறம் சாம்பார் விட்டு சாப்பிட்டு, இது மாதிரிலாம் இல்லாம குறிப்பிட்ட கொடுக்கப்பட்ட உணவை முறைப்படி முதல்ல இந்த இந்த சாப்பிடணும், அடுத்தது என்ன சாப்பிடணும், இதுக்கு என்ன சாப்பிடணும் அப்படிங்கிற முறையோடு அதை வந்து அளவு அளவோடும் அந்த முறையின்படியும் சாப்பிட்டா நம்முடைய உடல் நல்ல நிலையில வளரும் என்று அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது இது வந்து மேல் நம்மை மகான்களுடைய கண்ட முறை, சித்தர்கள் கண்ட முறை, அளவும் முறை என்ற இரட்டை சொற்கள் நம்முடைய வாழ்வை உயர்த்தும்.
சார், இப்ப வந்து திடீர்னு கோபம் வருது, அந்த உணர்வுகளை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது? அதுக்கு ஏதாவது ஒரு தெளிவான ஒரு உங்களுக்கு சொல்லுங்க.
சார், நீங்க சொல்றது வந்து ஆறு உணர்வுகளை ஆறு வகையாக சொல்லியிருக்காங்க. காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம், பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பார்க்க வச்சு, உயர்வு தாழ்மை மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணங்கள். இந்த ஆறு குணங்களை தான் ஆறு முகமாக கூறி நம்ம கூறுறாங்க. இப்போ நீங்கள் சொன்னதை நான் அப்படியே சொல்லியிருக்கேன். அந்த காம குரோத லோக மோ லோ காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் தான் நான் வந்து தமிழில் அது திருத்தி பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பார்க்க வச்சு, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணங்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது எப்படி வந்து நம்முடைய நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? இதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு விடைக்கு முக்கியமான கருத்து இரண்டு வகையான செயல்களை நீங்கள் சொல்லணும். இந்த அளவும் முறையும் என்பதை ரெண்டு சொற்களையும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எதை உள்ளே அனுப்புகிறோம் அப்படிங்கிறத நம்மளை வந்து நம்மள்கிட்ட இந்த விதமான உணர்வுகளை உணர்ச்சிகளை உருவாக்கும். சப்போஸ் ஒருவன் வந்து ஸ்பைசியாக சாப்பிட்றான், அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கோப உணர்வு உருவாகும். சாத்வீகமான உணவை ஒருவன் உண்டால் அவனுக்கு சாத்வீகமான எண்ணங்களும் அதிலிருந்து சாத்வீகமான நிலைகளும் ஏற்படும். சாத்வீகமான சைவ உணவு. அந்த சைவ உணவுலேயும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த சூடு, இந்த வெள்ளி, இந்த வெயில் டைமில் இந்த தர்பூசணி சாப்பிடுவாங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது அது ஒரு மோசமான உணவு என்பது. தர்பூசணியும் வெள்ளரிக்காயும் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நிறைய மினரல்ஸை எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் அதை சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வேற என்ன சாப்பிடணுமோ மோர் சாப்பிடலாம், நிறைய மோர் சாப்பிடலாம். ஆனால் இந்த இது மாதிரி ஒவ்வொன்றும் தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். தெரியாமல் செய்வதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம், சமுதாயம் சந்தித்து கொண்டிருக்கிறது. சமுதாயத்தில் சொல்லிக் கொடுப்பதற்கும் நம்முடைய மூத்த முன்னிலையிலிருந்து நடத்தக்கூடியவர்களும் இல்லை. இதனை நடத்துகிறவர்கள் வழி சென்று நீங்கள் க பயின்று அதனை நம்முடைய குணங்களை சீரமைத்து கொண்டு இந்த சமுதாயம் மேன்மை அடைவதற்கு நம்முடைய பங்கை ஆற்றுவதற்கு உங்களை அன் எல்லோரையும் அன்புடன் வேண்டிக் கொண்டு இந்த நிலையினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.